எழுபத்தி நாலு வயது ஒரு நடிகர், இளைஞர், அதை தாண்டி எது வேணாலும் வச்சுக்கலாம், அவருக்கு ஒரு உடல்நிலை பாதிப்பு. நான் சொல்கிறது எழுபத்தி நாலு வயது அப்படின்ற திரும்ப சொல்கிறேன், அவருக்கு ஒரு பாதிப்பு. நேற்று இரவு அவர் வீட்டில் வந்து ஒரு சின்ன படபடப்பு, வயிற்று வலி, இதய பகுதியில் சின்ன வலி அப்படின்னு உடனே அவரை வந்து ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இது ஒரு பக்கம் வந்து. இன்னொரு பக்கம் வந்து நேற்று மாலை ஏவிஎம் சரவணன் அவர்களையும் எஸ்பி முத்துராமன், அப்புறம் வந்து ஏவிஎம் சரவணன் அவர்களுடைய மகன் குகன், அவங்க பேத்தி, இவங்கெல்லாம் மீட் பண்ணியிருக்காரு. இதில் ஒரு நல்ல எண்ணம் rajinikanth அவர்களிடம், அது என்னன்ட்டு சொல்கிறேன். இதெல்லாம் மீறி இந்த ஃபேன்ஸு, இல்லை ஃபேன்ஸ், இந்த ஃபேன்ஸே விட்டுருங்க, நீங்கள் வந்து முகம் தெரியாத இந்த வன்மம் பிடித்தவர்கள் எல்லாம் வந்து வந்து வ வதந்தி பரப்புறது, தப்பு தப்பாக கீழே வந்து கமெண்ட்ஸ் போடுறது, இது கொஞ்சம் கூட நாகரிகமே கிடையவே கிடையாதா? நான் திரும்ப அதுதான் சொன்னேன், ஒரு எழுபத்தி நாலு வயதுக்காரர் அப்படின்னு. இன்னைக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்காரங்களே சுணங்கி போறாங்க. வந்து ஒரு வேலை செய்ய முடியல, சோம்பேறிகளா இருக்கிறாங்க, உடல்நிலை சரியில்லைன்றாங்க, எனக்கு அங்க வலி இங்க வலின்றாங்க. ஒரு எழுபத்தி நாலு வயது, திரும்ப அதான் சொல்றேன் நான் வந்து ஏற்கனவே வந்து செத்து பிழைத்து வந்தவர் வந்து யமன் வாயிலிருந்து பிடுங்கி மீட்டு கொண்டு வந்தாங்க. அதை பல இடங்களில் தன்னுடைய நன்றியா சொல்லியிருக்காரு. ஆனா இங்க வந்து ஒரு பக்கம் வந்து சோசியல் மீடியாவில் முகம் தெரியாத இந்த வன்மம் பிடித்தவர்கள், மனநோயாளிகள், உங்களுக்கு என்னதான் தோணுதோ வந்து நீங்க பாட்டுன்னு கமெண்ட்ஸ் வந்து அடிக்கிறது நாகரிகமான ஒரு விஷயமா? ஒரு இந்தியாவின் ஐக்கான் rajinikanth, நமக்கெல்லாம் பெருமை. அவர் யார் குடியை கெடுத்தாரு, யார் குடும்பத்துக்கு கெடுத்தாரு, என்ன இந்த என்ன என்ன இந்த சமுதாயத்துக்கு எதிரான என்ன கருத்து சொன்னாரு, யார் வீட்டுல அடுப்பு எறிகிறது வந்து அந்த ஒலையை பிடுங்கி நெருப்பு பிடுங்கினாரு, ஒண்ணுமே கிடையாது. ஆனா தேவையில்லாத வதந்திகளை வன்மத்தையும் ஏன் கக்குறீங்க? இதெல்லாம் சேர்த்து இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஓகே, rajinikanth அவர்கள் vettaiyan படத்தினுடைய படப்பு முடிஞ்சு அக்டோபர் பத்தாம் தேதி அந்த படம் ரிலீஸ். நாளைக்கு அதனுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகிறது. அந்த vettaiyan படத்துக்கான ப்ரொமோஷன், அதுக்கான ஆடியோ லான்ச்சில் கலந்துக்கிட்டு அதுக்கான அப்டேட் கொடுக்கறது. என்னடா இது, இந்த மனுஷன் இந்த வயசுல இப்படி ஒரு கலக்கு கலக்குறாருன்னு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். இன்னொரு பக்கம் பார்த்தா கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு சைமல்டேனியஸா நடந்துகிட்டு இருக்கு. ஜெயிலர் டூக்கான கதையை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா டொவினோ தாமஸை வைத்து இயக்கிய ஒரு மலையாள இயக்குனர் கதை சொல்லி ஓகே பண்ணியிருக்காருன்ற மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கும் பொழுதுதான் இன்னைக்கு இருக்கிற இந்த இளம் நடிகர்லாம் இவரை பார்த்து தெரிஞ்சுங்கப்பா, இவரை பார்த்து கத்துங்கப்பா அப்படின்ற ஒரு விஷயம். rajinikanth கிட்ட அவர்கிட்ட இல்லாத பணம் கிடையாது, அவருக்கு இல்லாத புகழ் கிடையாது. இதெல்லாம் தாண்டி இது இதுக்கப்புறம் நடிக்கிறது பணத்துக்காகவும் புகழுக்காகவும் கிடையாதுங்க. வந்து இது ஒரு இது ஒரு பேஷன். இன்னும் தான் மேல வந்து இந்த ரசிகர்கள் கோடான கோடி ரசிகர்கள் அன்பை வைத்திருக்கார்களே அப்படின்ற ஒரு உற்சாகம் தான் காரணம். சரி, நேற்று என்ன ஆச்சு? நேற்று மாலை திடீர்னு ஏவிஎம் சரவணன் அவர்களை சந்திப்பதற்காக ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு. அது ஏவிஎம் சரவணன் அவர்களுக்கு வந்து போய் சேருது. அவரும் வந்து வயசாயிடுச்சு, அவருக்கும் உடம்பு முடியல. அவர் என்ன சொல்றாரு, rajini சாரை நாங்க பார்க்க வரோம் அப்படின்னு வந்து அது மறுக்கிறார். No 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 அதெல்லாம் கிடையாது, வந்து நான் தான் வருவேன், சார் அங்கே இருக்கட்டும்னு சொல்லிட்டு உடனே வராரு. ஏவிஎம் சரவணன் வீட்டுக்கு போறாரு. எஸ்பி முத்துராமன் அவர்கள் வருகிறார். எஸ்பி முத்துராமன் ரஜினியை வைத்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு படங்களுக்கு மேல் பண்ணிடுவார். ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு கொண்டு வந்தது எஸ்பிஎம் தான். அவர் இருக்காரு, குக்கன் இருக்காரு, இவங்க இருக்காங்க. எஸ்பி முத்துராமன் அவர்களுக்கு கலைஞர் எனும் தாய் அப்படின்ற ஒரு புத்தகத்தை பரிசு கொடுக்குறாரு. ஏவிஎம் சரவணன் அவர்களுக்கு வந்து ஒரு திருவள்ளுவர் சிலை கொடுக்குறாரு. இந்த சந்திப்பு வந்து ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டார். ஏன்னா ரஜினிகாந்துடைய திரை வாழ்வில் மூன்று ப்ரொடக்ஷன் நிறுவனங்கள் மிக மிக முக்கியமான நிறுவனங்கள் அவருடைய திரை வாழ்வில். கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அவரை வந்து எவ்வளோ பேர் காயப்படுத்தியிருக்காங்க. திருப்பி அவர் கர்நாடகாவுக்குள்ளே பெங்களூருக்குள்ளே திருப்பி அமிச்சே ஆகணுன்ற முடிவுலாம் கங்கணம் கட்டின காலங்கள்லாம் உண்டு. அந்த நேரத்தில் ஆரம்பத்தில் கை கொடுத்து தூக்கியவர் வந்து தேவர் பிலிம்ஸ், சின்னப்ப தேவர். அது பிறகு சத்யா மூவிஸ், ஆர் எம் வீரப்பன் அவர்களுடைய சத்யா. அப்புறம் ஏவிஎம். ஏவிஎம் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு வரைக்கும் முரட்டுக்காளை அப்படின்ற ஒரு படம் வந்து இன்னைக்கு அதுதாங்க. ஏவிஎம்னா முரட்டுக்காளை, அதுக்கடுத்து முந்தான முடிச்சு. எவ்வளவு படங்கள் இருந்தாலும் அன்பேவா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படியாப்பட்ட ஒரு நிறுவனம் அவர்கள் கிட்ட போயிட்டு சிவாஜி முக்கியமான படம் சிவாஜி. ஏன்னா அவங்க சிவாஜிக்கு பிறகு அந்த ப்ரொடக்ஷன் நிறுத்திட்டாங்க. நிறைய பெரிய பழைய நிறுவனம்லாம் கிடையாதுங்க. வந்து எல்வி பிரசாத் கிடையாது, விஜயவாகினி, சூப்பர் குட் ஃபிலிம்ஸு, யாருமே இப்போ பழைய ஆட்கள் படம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ப்ரொடக்ஷன் காஸ்ட் எங்கேயோ போயிடுச்சு, நாங்களாம் முன்ன மாதிரி வியாபாரம் இல்லை, முன்ன மாதிரியான இதுலாம் இல்லை, நாங்கள் போதும் அப்படின்னு நிறுத்திட்டாங்க. இப்போ இந்த சந்திப்பு ஏன் திடீர்னு இந்த சந்திப்பு ஏன் மரியாதை நிமித்தமான சந்திப்பா, அல்லது ஏவிஎம் சரவணன் அவர்களை மீட் பண்ணி உடம்பு எப்படி இருக்குன்னு விசாரிச்சாரா, எஸ்பி முத்துராமன் ஏன் பக்கத்தில் இருந்தாரு, இந்த மாதிரி கேள்வி நாம் நமக்கு கிடைத்த விஷயம் என்னன்னா இதுதாங்க ரஜினியோடைய மனசு, இதுதான் ரஜினியோடைய மனசு. அநேகமாக ஜெயிலர் டூ அல்லது அதற்கு அடுத்த படம் ஏவிஎம் நிறுவனம் தயாரித்தா என்ன, உங்களுக்கு நான் கால்ஷீட் கொடுத்தா என்ன? இன்னைக்கு ரஜினியோட கால்ஷீட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வெயிட்டிங்ல இருக்காங்க. அவ்வளவு பெரிய நிறுவனம். vettaiyan படம் வந்து தான் லைக்கா நிறுவனத்தை மறுபடியும் ஒரு பழைய நிலைக்கு கொண்டு வரும். லைக்கா நிறுவனம் இன்னும் அதிக படங்களை பண்ண வேண்டும். லைக்கா லைக்காவுக்கு ஒரு பெரிய மாபெரும் வரப்பிரசாதம் வந்து vettaiyan மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. கூலியும் அப்படின்னா கூலி பத்தி சொல்லவே தேவையில்லை. லோகேஷ் கனகராஜ்க்கு மிக முக்கியமான படம். இப்ப இந்த சந்திப்பே ஏவிஎம்முக்கு நான் ஒரு கால்ஷீட் தரேன், என்ன உங்க அபிப்பிராயம் அப்படின்னு கேட்டதாக ஒரு தகவல். அதற்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னு தெரியல. இதுதாங்க ரஜினியோட மனசு. பழசை மறக்காத, நன்றி மறவாத ஒரு உள்ளம் இருக்குது பாருங்க. அது சினிமாவில் அது இருக்கும் பொழுது கடைசி வரைக்கும் அவங்க சூப்பர் ஸ்டார்.
ஒருத்தன் ஒரு வாய் சோறு கொடுத்தான் பாருங்க, நீங்க கஷ்டப்படுற காலத்துல அவனை நீங்க உயர்ந்த கோபுரத்துல போன காலகட்டத்தில் கூட மறக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா அந்த கோபுரத்தில் நிலைத்து இருப்பீங்க, புகழோடு இருப்பீங்க. அன்னைக்கு ஒரு வாய் உருண்டை நமக்கு உருட்டி கொடுத்து தான் பசியோடு இருக்கும் பொழுது அவன் தான் அன்னைக்கு தெய்வம். அவன் இல்லைன்னா அது அதுக்கப்புறம் வந்தாச்சு படிப்படியா. அதை என்றைக்கும் மறக்காதவர் வந்து rajinikanth. ஓகே, இது ஒரு பக்கம். அன்றைக்கு இரவு ஒரு நள்ளிரவு நேரத்தில் உடல்நிலை அவருக்கு ஏதோ பாதிப்பு தெரியுது. மகள்கிட்ட சொல்றாரு, அப்போலோ மருத்துவமனைக்கு கூட்டின்னு வராங்க. சாதாரணமாக டெஸ்ட்லாம் எடுத்து பார்க்குறாங்க. இப்போ காலையில் கிடைத்த தகவல் என்னன்னா, இதய நோய் நிபுணர் ஒரு அந்த இரத்த நாளம், இதயத்திற்கு செல்லக்கூடிய இரத்த நாளத்தில் சின்னதாக ஒரு அடைப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி. அது ஓகே, ஒரு சொன்ன மாதிரி எழுபத்தி நாலு வயது ஆகிறது அப்படின்ற ஒரு விஷயம் திரும்ப சொல்றதுக்கான காரணம். இன்னைக்கு ஒரு ஏர்போர்ட்டில் போகும்போது சர்ற சர்ற சருன்னு போடுறது, ஒரு மீட்டிங்கில் பேசும்போது சகுனியாருன்னு ஒரு கதை சொல்லும்போது, டோபி கதை சொல்லும்போது, அந்த மேடையில் vettaiyan மேடையில் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு மணி நேரம் நின்று பேசுறது. சரி, இப்போ இந்த உடல்நிலை பாதிப்பு ஆரம்பத்தில் என்ன மாதிரி சொன்னாங்கன்னா, அவருக்கு ஒரு கோல்டு அட்டாக் ஆயிருக்கு, சளி பிடிச்சிருக்குது, அதுதான் அப்படி, அது ஒரு ரெண்டு மூணு நாள் அவருக்கு ஒரு சின்ன லைட்டாக ஃபீவரிஷாக இருந்தது அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம்னா, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து கூலி படத்திற்காக ஹைதராபாத் ராமோஜிராவ் பிலிம் சிட்டியில் ஒரு மழைக்காட்சி படமாக்கப்பட்டது. மழைக்காட்சி படமாக்கப்பட்ட பொழுது சாதாரண நீர், சாதாரண அந்த நீர் வந்து அந்த ஸ்ப்ரே பண்ணுவாங்க இல்லைங்களா, வாட்டர், அது சாதாரண தண்ணியே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் வந்து வெது வெதுப்பான நீர் கொடுக்க சொல்லுவாங்க நிறைய பேர் வந்து. காரணம் என்னன்னா சளி பிடிக்காம இருக்கும் அப்படின்றதுக்காக இவர் ஓகே நீங்க சாதாரண நீரே கொடுங்க அப்படின்னுக்கிறாரு. அங்க இருந்த அந்த சூழ்நிலை, இந்த தட்பவெப்பநிலை அவருக்கு ஒத்துக்கல. அடுத்த நாள் எடுக்கும் பொழுது, சார் வேணாங்க, கொஞ்சம் வெது வெதுப்பான நீர், ஹாட் வாட்டர், ஹாட் வாட்டரை விட கம்மியான ஒரு இது. ஏன்னா அப்போல்லாம் வந்து நடிகைகள்லாம் இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியல, இந்த மாதிரி ஏன்னா மழைக்காட்சி எடுக்கும் பொழுது விக்ஸு தைலம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து உடம்புல அங்கங்கே பூசிப்பாங்க. பூசிக்கிட்டு அந்த மழைக்காட்சியில் இதுங்க வந்து ஹாட் வாட்டரில் தான் நடிப்பாங்க. ஏன்னா சளி பிடிக்கக்கூடாது, ஜுரம் வரக்கூடாது அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி ஷூட்டிங் பாதிக்கும், ஏதாவது உடம்புக்கு ஆயிடுச்சுன்னா அது இதுதான் அவருக்கு முதல்ல ஒரு பாதிப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ சரி, அப்போலோவில் அவருக்கு வந்து ஒரு என்ன சொல்றது வந்து ஒரு மருத்துவர்கள் கண்காணிப்பில் சிகிச்சை இதெல்லாம் இருக்குது, ஒரு ரெண்டு நாளில் டிஸ்சார்ஜ் ஆகிடுவாருன்றாங்க. இதெல்லாம் மீறி எனக்கு அப்படியே ஃப்ளாஷ்பேக் தான் போயிட்டு இருக்கு வந்து ஃப்ளாஷ்பேக் தான் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று Mumbai Wankhede stadium final match, India Sri Lanka. அதாவது வந்து உச்சக்கட்டமான ஃபைனலு. இந்தியா எப்படியாவது கோப்பையை வென்றே ஆக வேண்டும். இருபத்தி எட்டு வருஷ கனவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வாங்கின கோப்பை கோலாகலமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவே வந்து டிவி முன்னாடி காத்துக்கிட்டு இருக்கு. மும்பை வான்கடே ஸ்டேடியமே வந்து அப்படி கொந்தளிக்குது. முதல்ல இந்தியா கொஞ்சம் தடுமாறினாலும் அதுக்கப்புறம் வந்து பிக்கப் ஆகி அடி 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 அடின்னு அடிக்க ஆரம்பிச்சோம்னே போனவனே ஆட்டம் இதுவானவனே அப்படி கேலரில இருந்து காமிக்கிறாங்க ரஜினிகாந்தை. ஒட்டுமொத்த கூட்டம் அப்படி வந்து விசில் அடிச்சு தூள் கலப்புது.
என்னையா அப்படி ஒரு மனுஷன் வந்து எங்கிறது பயங்கரமான ஒரு மும்பையில். அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ராணா படத்தினுடைய படப்பிடிப்பு. ராணா படத்தினுடைய படப்பிடிப்பு. ராணா வந்து மிக முக்கியமான ஒரு படம், ஒரு சரித்திர கதை. இந்த கதை கே எஸ் ரவிக்குமார் தான் இயக்குவதாக இருந்தது. நூறு நாள் இந்த கதைக்காக டிஸ்கஷன் எடுத்துக்கிறார். ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கதை. கிட்ட இதுல வந்து rajini மூணு வேடங்கள் நடிக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது. குதிரை ஏற்றம், போர் சண்டை, இதெல்லாம் எதுவும் கிரீன் மேட் ப்ளூ மேட் எதுவும் கட்டாம ரியலா எடுக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது. இந்த படத்திற்காக rajinikanth அவர்கள் பதினஞ்சு கிலோ எடை குறைப்பதாக அதுக்கான இதெல்லாம் இருந்தார். ராணா டிஸ்கஷன் ஒரு பக்கம் இதுவாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து எலெக்ஷன் பரபரப்பு, சட்டமன்ற எலெக்ஷன், அந்த பரபரப்பு ஒரு பக்கம் இருக்கு. இவர் ஓட்டு போட போய் அந்த கேமரா உள்ளெல்லாம் நுழைச்சி யாருக்கு ஓட்டு போடுறாருன்ற மாதிரி ஓட்டு போட்டாருன்ற மாதிரியான பதிவெல்லாம் இந்த மீடியாக்கள் பண்ண ஒரு விஷயம், அசிங்கமான ஒரு விஷயம்லாம் இருக்குது. அதெல்லாம் கடந்து போச்சு. அந்த பரபரப்பு ஒரு பக்கம். யார் ஆட்சி அமைக்க போறாங்கன்னு ராணா படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. பூஜையுடன் கூடிய படப்பிடிப்பு. ஒரு மதியத்துக்கு அப்புறம் rajinikanth அவர்கள் உடல்ல ஒரு மாற்றம் தெரியுது. ரவிக்குமார் கூப்பிட்றாரு, ஒரு மாதிரி இருக்கு ரவி அப்படின்றாரு. சார் முடியலன்னா என்ன சார், வேற எதுனா டாக்டர்ஸ் ஏதாவது வர வைக்கலாமா? இல்லை வேணாம் வேணாம் வேணாம், ஒரு ஒரு மாதிரி ஏதோ ஒரு சம் அன்டைஜேஷன் மாதிரி இருக்குது, நீங்க கண்டினியூ பண்ணுங்கன்றாரு. பட் ஆனால் rajinikanth வாயில சொல்றாரு காட்டி மனசார அவருடைய உடல் என்ன பண்ணுது, நீ கிளம்பிடுங்க, ஓய்வு தேவை அப்படின்னு சொல்லுது. மறுபடியும் வந்து டைரக்டர் சொல்லும்போது அதை கே எஸ் ரவிக்குமார் புரிஞ்சுக்கிறாரு, பேக்கப் அப்படின்றாரு. இவர் பதறி போறாரு, என்ன இவ்வளவு இன்னைக்கு பூஜை போட்டிருக்காங்க, ஒரு சென்டிமெண்டா இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அது முக்கியமான சீன் எடுக்கிறாங்க, பேக்கப் ஏன் சொல்றீங்கன்றாரு. இல்ல சார், நீங்க ஒரு மாதிரி டல்லா இருக்கிறீங்க, கொஞ்சம் வேர்வையெல்லாம் தெரியுது, நீங்க வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துக்க, நாளைக்கு எடுத்துக்கலாம் சார், ஒன்றும் தப்பே இல்லை, பூஜை போட்டா நல்ல நாள் அப்படின்னு. வீட்டுக்கு வராரு, வயசுக்காரன் வீட்டுக்கு ரெஸ்ட் எடுக்கிறாரு. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வாமிட் பண்றாரு. வாமிட் வந்து எல்லாம் பயந்து போறாங்க, மகள்கள் மனைவி அவங்களாம் பயந்து போறாங்க. எனக்கு வேணாம், ஒன்றும் வேணாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாரு. ஆனால் மயிலாப்பூர் வீட்டு பக்கத்தில் இருக்கிற இசபெல்லா ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து அவருக்கு செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது அவங்க இப்போ அஸ் யூஸ்வலாக ஜென்ரலாக அவர் செக் பண்ணும்போது பார்த்து பட் அன்டைஜஷன் தான், இது வந்து அஜீரண கோளாறு தான், இவருக்கு வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் அவர் பெட்டில் ரெஸ்ட் இது பண்ணுவேன்னு அவர் என்ன பண்ணுறாரு, பதட்டமாக வர்றாரு rajini. இல்லை இல்லை நான் கிளம்புறேன் கிளம்புறேன் கிளம்புறேன்றாரு. என்னன்னா சாதாரண ஒரு செக்கப்புக்கு ஒரு கன்சல்ட் பண்றதுக்காக வந்திருந்த இந்த தகவல் வேலை வெளியே வந்து வதந்தியா பரவிச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்றதுக்காக ஓகேன்னு சொல்லி காதும் காதும் வச்ச மாதிரி இப்படி கிளம்பிட்டாங்க. ஆனால் எங்கிறது பரவிடும் இல்லைங்களா, பாக்குறாங்க, இறங்குறாங்க, அங்க இருக்கிற செக்யூரிட்டி, அப்புறமா நோயாளிகளுக்கு உறவினர்கள் யாராவது பார்ப்பாங்க, எங்கேயாவது ஒருத்தர் பார்த்துருவாங்க, வெளியே தெரிய ஆரம்பிக்குது. என்ன ரஜினிக்கு என்ன ரஜினிக்கு என்ன விசாரிக்கிறாங்க, ஒன்றும் இல்லைங்க வீட்டுக்கு போயிட்டாருன்றாங்க. அன்னைக்கு இரவு அவருக்கு உடல்நிலை இன்னும் மோசமாகிறது. மறுபடியும் இசபெல்லா ஹாஸ்பிட்டல் வராங்க. இல்லைங்க எங்க டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்தாச்சு, நீங்க வந்து இமீடியட்டா ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் கொண்டு வாங்க. ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் சேர்த்த பிறகுதான் காட்டு தீ போல பரவுது. rajini உடல்நிலை சரியில்லை, உடல்நிலை சரியில்லை, உடல் சரியில்லை, பயங்கரமான காட்டுத்தீ. நான் அப்பொழுது ஒரு முன்னணி நாளிதழில் நிருபராக, சினிமா நிருபராக இமிடியட்டா கிளம்புங்க ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலுக்குன்றாங்க.
கிட்டத்தட்ட rajinikanth அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த காலத்தில் ரசிகர்களோடு சேர்ந்து மீடியா நண்பர்கள் நாங்கள்லாம் அங்கேயே கிடந்தாங்க. வந்து காலையில் டியூட்டியே அங்கே தான். அது ஒரு நைட்டு மிட் நைட்டு வீட்டுக்கு போவோம், மறுபடியும் குளிச்சுட்டு வந்து ராமச்சந்திர ஹாஸ்பிட்டல் என்னென்னு ரிப்போர்ட்டிங் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், என்ன அது. இந்த சமயத்தில் பரபரப்பாவது ஒரு பக்கம் வந்து கலைஞர் விசாரிக்கிறாரு, இன்னொரு பக்கம் வந்து எலெக்ஷனுடைய இது பரபரப்பு முடிஞ்சு அதனுடைய ஓட்டு எண்ணிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நேரம் தான் இப்போ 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 இந்த இதில் சில விஷமிகள், சில வேண்ட வேண்டத்தக்கதாத மனநோயாளிகள், அவர்கள்லாம் யாரும் முகம் தெரியாத ஆட்கள் கீழே கமெண்ட்ஸ்ல தப்பு தப்பு தப்பா கொடுக்குறாங்க பாருங்க. அதே போலதான் அந்த சமயத்தில் rajinikanth அவர்கள் உயிரோடு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு வதந்தியை பத்த வைக்கிறாங்க. காட்டு தீ மாதிரி பரவுது, கட்டுக்கடங்காத இந்தியா முழுக்க அந்த தீ பரவுது. மீடியாக்கெல்லாம் உண்மையா உண்மையா உண்மையான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்காக தவிக்கிறாங்க. யாரா அந்த நெருப்பை வச்சது, இந்த வதந்தியை தீயை யார் வச்சது அப்படின்ற பரபரப்பு உண்டாகுது. அதுக்குள்ள வந்து நியூஸ் வெவ்வேறு விதமா வெவ்வேறு வடிவமா மாறுது. எங்கேயோ ஒரு இடத்துல தண்ணி பாம்பு அடிச்சிருப்பான், அது கொஞ்சம் கொஞ்சமா நல்ல பாம்பு கட்டுவிரியன், அப்புறம் பார்த்தீங்கன்னா மலை பாம்பு எவ்வளவு பெரிய மலை பாம்பு தெரியுமான்ற அளவுக்கு வதந்தி போகிற இந்த உலகத்தில் அந்த அவரை கொண்டு வந்து ராகவேந்திர கல்யாண மரத்துல கொஞ்ச நேரம் வைக்க போறாங்க. அதுக்கப்புறம் கேளம்பாக்கம் பண்ணை வீட்டுக்கு கொண்டு போக போறாங்கன்ற ரேஞ்சில் கொண்டு போனோடனே கவி பேரரசு வைரமுத்து வந்து மீடியா முன்னாடி பேசுறாரு. நான் பேசின தொலைபேசியில் நான் பேசின ஒண்ணுமே இல்லை, அவருக்கு சிகிச்சையில் இருக்கிறார், ராமச்சந்திரா மருத்துவமனை சிகிச்சையில் இருக்காரு. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் யாரும் மீடியா தயவு செய்து போடாதீங்க, இது நல்லதில்லை அப்படின்றார். வந்து போடாதீங்க, யாரும் அதை வதந்தி பரப்பாதீங்கன்னு. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் போரூர்ல கட்டுக்கடங்காத ரசிகர்கள் கூட்டங்க அங்க இருக்கிறாங்க, கட்டுக்கடங்காத கூட்டம். அப்பதான் ரஜினியோடைய பவர் என்னன்னு தெரிய ஆரம்பிச்சது. அதற்கிடையில அவருக்கு வந்து நுரையீரலில் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. நுரையீரல் தான் முதல்ல தொற்று, லங்ஸ்ல தான் பாதிப்பு. அதுதான் வந்து சிகிச்சை முடிஞ்சு ஒரு ஒரு ரசிகர் மன்றம் ஏற்பாடு பண்ண கூட்டத்தில் சொல்லியிருப்பார் வந்து, நான் கண்டக்டரா இருக்கும் பொழுது தாறுமாறா குடிக்க ஆரம்பிச்சேன். அப்புறமா சென்னைக்கு சினிமாவுக்கு வந்தேன். சினிமாவுக்கு வந்து குடியை நிறுத்தல, எங்கெங்கெல்லாம் நல்ல சரக்கு கிடைக்குன்னு போய் தேடி தேடி குடிச்சேன். குடிச்சு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என் உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் சேர்க்கப்பட்ட பொழுது மீண்டு வந்தாச்சு கொஞ்சம். ஆனா வந்து இந்த சிகரெட்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது என்னால் விடவே முடியல. முதல்ல சாதாரணமாக ஒரு பாதிப்புல இருந்தப்போ அப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அவருக்கு வந்து மன நோய், மன அழுத்த காரணமாக இது பண்றாரு, அதெல்லாம் இருக்காங்க. ஆனால் என்னுடைய மனைவி லதா வந்த பிறகு இந்த குடிப்பழக்கத்தை ஓரளவு கண்ட்ரோல் பண்ண, நான் முற்றிலும் வந்து அதை விட்டுட்டேன், நான் பொய் சொல்ல விரும்பல, ஓரளவு கண்ட்ரோல் பண்ணாங்க. தியானம், யோகா, அந்த மாதிரி விஷயங்களுள்ள நான் போனேன். நான் போய் ஆனாலும் முடியல. ஆனால் என்னால் விட முடியாத ஒரே ஒரு விஷயம் தம்மு, சிகரெட்டு. இது தாங்க எனக்கு முதல்ல போய் பாதிப்பை உண்டாக்குச்சு. இதுதான் என் நுரையீரலை சுக்கு நூறாக உடைத்தது, ஜல்லடையா குத்துச்சு. அதுதான். தயவு செய்து யாரும் சிகரெட் பிடிக்காதீங்க.
உங்க மேல உங்களுக்கு ஒரு வேண்டுகோளா நான் கேட்டுக்கிறேன் என் ரசிகர்களுக்கு, தயவு செய்து வேணாம். பாருங்க, காலம் எப்படி ஒரு மனிதனை கொண்டு போகுது பாருங்க. ஒரு சிகரெட் அப்படி தூக்கி போட்டு பிடிச்சி அதன் மூலம் புகழடைஞ்ச ஒருத்தர் சிகரெட்டை பிடிக்காதையான்னு சொல்ற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்துது. அதுதாங்க rajinikanth. தயவு செய்து வேணாம். அது குடியை நான் ஆதரிக்கிறேன்னு கிடையாது. குடியை விட மிக மோசமானது வந்து புகையிலை, சிகரெட். அது வேணாம். அதுதான் என்னை செக் பண்ணும்போது ராமச்சந்திராவோட நுரையீரல் சுக்குநூறா ஒண்ணுமே இல்லைங்கன்ட்டாங்க. லங்ஸ்ல ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் கிட்னி பாதிப்பு, கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியாகணும், சிங்கப்பூர் போயாகணும். இவரை கொண்டு போறாங்க. ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் அவ்வளவு கூட்டம், ரசிகர்கள் போக மாட்டேன்றாங்க. நைட் அண்ட் டே அங்கேயே கிடக்குறாங்க. நான் பார்த்துதான் ஆகணுன்றாங்க, உண்மையை சொல்லுங்கன்றாங்க. கிளம்புவதற்கு முன்னால் rajinikanth அவர்களிடம் ஒரு ஆடியோ ஸ்பீச் ஒன்று. அந்த ஆடியோ ஸ்பீச் நீங்க நெட்ல தேடி பார்த்தீங்கன்னா இப்போ கூட கிடைக்கும். ஒரு அவருக்கு ஒரு ட்ரேட்மார்க் சிரிப்பு ஒன்று இருக்குல்ல, அதோட சிரிச்சு, எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் நல்லா இருக்கிறேன், நான் சிங்கப்பூர் போக போகிறேன் சிகிச்சைக்காக, நீங்கள் யாரும் பதட்டப்படாதீங்க, வீண் வதந்திகளை யாரும் நம்பாதீங்க, திரும்ப உங்கள் rajinikanth தான் உங்கள் ஆசீர்வாதத்தில் உங்கள் அன்புனால ஆண்டவனுடைய அருள்னால நான் திரும்ப வருவேன், வந்து நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்ற அந்த ஆடியோ வந்த பிறகு தான் அவங்க நம்புகிறாங்க. அந்த வேன், அதாவது வந்து ராமசாமி உடையார் பிளாக், அதில் தான் இருந்தார் அவர். அங்கேருந்து அந்த வேனை வந்து ஆம்புலன்ஸ் வேனை லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற லைட்டெல்லாம் அணைச்சிட்டு அந்த வேன் மெதுவாக வருது, யாருக்கும் தெரியல. அங்கே ஆயிரக்கணக்கான ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல் அது. அப்போ ஆம்புலன்ஸ் போகிறதும் வரதுமா இருக்குது. ஒரு ஆம்புலன்ஸ் மட்டும் சத்தம் இல்லாமல் வருதுன்னு உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. இதில் தான் தலைவர் போறாரு, இதில் தான் கொண்டு போறாங்கன்னு உடனே ஓன்னு கத்த ஆரம்பிச்சோன்னே அந்த ஆம்புலன்ஸ் பறக்க ஆரம்பிக்குது ஏர்போர்ட்டை நோக்கி. சைரனே வைக்கல. கொஞ்ச தூரம் கிண்டி தாண்டின பிறகு தான் சைரன் ஒலிக்க ஆரம்பிச்சது. சிங்கப்பூரில் போயிட்டு அங்கே தனி வீடு எடுத்து மகள் ஐஸ்வர்யா ஒரு மகனாக இருந்து அவருக்கு அந்த மாற்று அறுவை சிகிச்சைலாம் செய்து திரும்ப அதே ஏர்போர்ட்டில், நல்லா ஞாபகம் இருக்குது, ஒயிட் ஷர்ட்டு ஜீன்ஸு, நீல கலர் ஜீன்ஸு, தளபதி படத்தில் போட்டிருப்பாருங்களா, அதே மாதிரி வந்து கையை அசைச்ச பிறகு கண்ணீர் வடிச்சிட்டார். அந்த வந்து இந்த கூட்டத்தை பார்த்துட்டு கண்ணீர் வடிச்சாப்புல. அதை தான் அந்த ரசிகர் மன்ற கூட்டத்தில் ஒய்எம்சியில் சொன்னது வந்து, எனக்கு சிங்கப்பூர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது டாக்டர்ஸ் எனக்கு எதையுமே கொண்டு வந்து என் நாலேஜுக்கு சேர்க்கல. நிறைய ஸ்டைராய்டு மெடிசன் கொடுத்தாங்க. அது உடம்பு ஏத்துக்கணும், உடம்பு ஏத்துக்குதா ஏத்துக்கலையான்னு முதல்ல பார்த்தாங்க. ஆனா அந்த மருந்து வந்து உடம்பு ஏத்துக்கணும்னு தொடர்ச்சியா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறமா அதை குறைக்க ஆரம்பிச்சாங்க. உங்க உடம்பு வந்து நாங்க எதிர்பார்த்தது ரொம்ப சீராயிடுச்சுன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நான் சென்னை வந்த பிறகு சில மேகசின், நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சேன். என் கண்ணுல இருந்து தண்ணீர் வர ஆரம்பிச்சது. என்னன்னா ஆயிரக்கணக்கான பேர் ஆயிரக்கணக்கான பேர் எனக்காக மொட்டை போட்டீங்க, வேண்டுதலுக்கு மண் சோறு தின்னீங்க, அங்க பிரதட்சணை பண்ணீங்க, சர்ச்சு முன்னாடி கிடந்தீங்க, மசூதியில வந்து எனக்காக பாத்தியா பண்ணீங்க. இதெல்லாம் மீறி ஒரு ரசிகர் முட்டி போட்டுன்னு மலை ஏறி இருக்காரு.
அவரை நான் மீட் பண்ணேன். அவர் என்ன சொன்னாரு, நான் இது மாதிரி முட்டி போட்டு மலை ஏறினது எங்க அப்பா அம்மா கூட எதுவும் எனக்கு சொல்லலைன்னு நான் கட்டி அணைச்சிக்கிட்டேன். உங்களுக்கு என்ன நான் பண்ண முடியும்? அது பணம் கொடுத்தா ஒன்றும் ஆகாது, அன்பு கொடுத்தா ஒன்றும் பண்ண முடியும், என்ன பண்ண முடியும்னு என்னால் தெரியவே இல்லை. இந்த சக்தி தான் மருத்துவத்தை மீறி என்னை காப்பாற்றின ஒரு சக்தி அப்படின்னு சொன்னவர் தான் rajinikanth. அதன் பிறகு தெரியும் வந்து அவர் போகிற இடம் முழுக்க, அவர் கலந்துக்கிற மீட்டிங் முழுக்க வந்து குடிக்கு எதிராகவும் புகைக்கு எதிராகவும் ஒரு பிரச்சாரமே பண்ண ஆரம்பிச்சார். திரும்ப திரும்ப பண்ண ஆரம்பிச்சார். ஆமாங்க, இவர் வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டாரு, அதுக்கப்புறம் பேசுறாரு மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்தது. அதை பத்தியெல்லாம் I don't கேர்னு. ஏன்னா நான் அதுல இருந்து மீண்டு வந்தவன், அதுல இருந்து பாதிச்சு வந்தவன். என்ன மாதிரி ஒரு தப்பு பண்ணவன், என்ன மாதிரி குடிச்சவன், என்ன மாதிரி தம் அடிச்சவனா இருந்தா அவனுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேல உயிரோடு இருந்திருக்க மாட்டான். இல்லைன்னா வந்து படுத்து படுக்கை ஆயிட்டு இருப்பான். நான் வந்ததெல்லாம் காட் கிஃப்ட், உங்களுடைய அன்பு உங்களுடைய அருள் தான் காரணம் அப்படின்னு சொன்ன ஒருத்தர். இதெல்லாம் மீறி rajini ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நடிக்கவே முடியாது, அவர் அன்ஃபிட்டு, அவர் சும்மா அவரு அவர் கையை காலை தான் ஆட்டிட்டு இருக்க முடியும், அவர்லாம் நடிப்புலாம் வரவே வராதுங்கன்னு சொன்ன பொழுது களத்தில் இறங்கி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிலர்னு ஒரு படத்தை மாபெரும் இட்டு கொடுத்துட்டு வேட்டைன்னு ஒரு படத்துக்குள்ள இறங்காச்சு. அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸு, ரெண்டாம் தேதி அதனுடைய ட்ரெய்லர் வெளியிட போகிறாங்க. ஆடியோ லான்ச்சை பேசாச்சு. கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. ஜெயிலர் டூக்கான ஒரு கதையை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த கதையை ஓகே பண்ணி வச்சிருக்காரு. டொவினோ தாமஸை வைத்து படம் பண்ண ஜூடு அப்படின்னு படம் பண்ண ஒரு இயக்குநர்கிட்டையும் கதையை கேட்டு வச்சிருக்காரு. இப்படியா போயிட்டு இருக்க ஒரு லைனப்ல வந்து அது காரணம் வந்து உற்சாகம் தான், மனசு தாங்க காரணம். இதையெல்லாம் மீறி இன்றைக்கு இந்தியாவின் எந்த மூலையில் போனாலும் ரஜினிகாந்திற்கான வரவேற்புன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது நமக்கெல்லாம் கிடைச்சது. rajinikanth நினைச்சிருந்தாருன்னா இந்த தமிழக அரசியலுக்குள்ள எப்போ வந்திருக்கலாம். rajinikanth நினைச்சிருந்தா நினைச்சதை சொடக்கு போட்டு இங்க வரவழைச்சிருக்கலாம். rajinikanth நினைச்சிருந்தாருன்னா என்ன பாலிடிக்ஸ் வேணாலும் பண்ணிருக்கலாம், யாரை வேணாலும் கவுத்திருக்கலாம், யாரை வேணாலும் வரவிடாம பண்ணிருக்கலாம். அதுதான் சொல்றேன் நான். அவர் யார், என்ன, யார் குடியை கெடுத்தார், யார் இது பண்ணார், ஒண்ணுமே பண்ணல. ஏன் தேவையில்லாத வன்மத்தை கக்காதீங்க. பூரண நலமுடன் அவர் திரும்ப வருவாரு, கூலி படப்பிடிப்பில் கலந்து கொள்வாரு. Vettaiyan release first day first ஷோவுக்கு வந்து ரசிகர்கள் உட்கார்ந்து படம் பார்ப்பார். ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.